இன்றைய புனித டிசம்பர் இரண்டு அருளாளர் மரிய ஏஞ்சலா அஸ்டோச், மறைப்பணியாளர், சபை நிரப்புனர். பிறப்பு செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு, பார்சிலோனா, ஸ்பெயின். இறப்பு டிசம்பர் இரண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து, முர்சியா, ஸ்பெயின். முத்திப்பேறு பட்டம் மே இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு, திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல். அருளாளர் மரியா ஏஞ்சலா அஸ்டோச் ஒரு ஸ்பானிஷ் துறவியும் சரகோசா மற்றும் முர்சியா ஆகிய இடங்களிலுள்ள எளிய சகோதரியருக்கான கப்புச்சின் துறவு சபையின் நிறுவனமும் நிறுவனரும் ஆவார். மூர்சியாவில் மரித்த இவர் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் தந்தை இரண்டாம் ஜான் பவுல் அவர்களால் அருளாளராக அர்ப்பணிப்பு செய்யப்பட்டார். பார்சிலோனாவில் வசதியான குடும்பத்தில் பிறந்த ஏஞ்சலாவின் தந்தை கிறிஸ்டோபர் கோர்டி ஒரு புத்தக வியாபாரி ஆவார். இவரது தாயாரின் பெயர் கேடலினா அஸ்ட்ரோக் ஆகும். இவர்களுக்கு பிறந்த நான்கு குழந்தைகளில் ஆஞ்சலா கடைக்குட்டி குழந்தை ஆவார். இவருக்கு நான்கு வயதாகிய போதே இவரது பெற்றோர் இருவரும் மரித்து போயினர். அனாதையாக தனித்து விடப்பட்ட மரியா இவர்களது வீட்டின் பணிப்பெண்ணின் பாதுகாவலில் விடப்பட்டார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தமது ஏழு வயதில் விஷமருந்திய ஏஞ்சலா மரித்த நிலையில் காணப்பட்டார். அப்போது பார்சிலோனாவில் புதியதாய் நிறுவப்பட்டிருந்த கப்புச்சின் துறவு சபையில் அருட்சகோதரியாக இருந்த இவரது சகோதரி இசபெல் அஸ்டோச் மரியாவின் இறுதிச் சடங்குக்காக ஏற்பாடு செய்தார். இறுதி ஊர்வலத்தின் தயாரிப்புகளுக்கு இடையே மரியாவின் சகோதரி இசபெலின் ஜெபத்தினால் அதிசயிக்கும் வகையில் மரியா உயிருடன் மீண்டும் வந்தார். புத்துயிர் பெற்ற மரியா பிரம்மாண்ட சாத்தியக்காரர்களுடன் மேம்பட்ட முதிர்ச்சி பெற்றார். லத்தீன் மொழியுள்ள புத்தகங்களை படிக்கவும் கடினமாக உழைக்கவும் கற்றார். பார்சிலோனாவில் இருந்த கப்புச்சின் துறவற சபையில் தனது பதினேழாம் வயதில் துறவற வார்த்தைப்பாடுகளை பெற்றார். தான் துறவியான எட்டு ஆண்டுகள் கழித்து சரகோசா என்ற ஊரில் துறவு மடம் ஒன்றை கட்டினார். அதன் பிறகு அவ்வில்லத்திற்கு தானே தலைமை பொறுப்பையும் ஏற்றார். ஞானத்தாலும் அறிவாலும் சிறந்து விளங்கி தன் மடத்தை வழிநடத்தினார். அதன் பின் ஸ்பெயின் நாட்டின் சரகோசா என்ற இடத்தில் தூய மார்கரிட்டா என்னும் பெயரில் ஒரு துறவு மடத்தை நிறுவினார். மரியா ஏஞ்சலாவின் ஆன்மீக முன்னேற்றம் அவரது சுயசரித கதைகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் எண்ணிலடங்கா இயேசுவின் திருக்காட்சிகளை பெற்றார். அவைகளை தானே தன் கைப்பட எழுதியும் வைத்தார்.
கிபி அறுநூற்றி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அருட்சகோதரி மரி ஏஞ்சலா தமது மோசமான உடல்நிலையால் எழுத்து பணிகளை நிறுத்தினார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி உடலின் ஒரு பக்கம் செயலற்று போக வைக்கும் வாத நோயால் பாதிக்கப்பட்டார். அவரது மனநிலை தேறாமலே போனது. தமது இறுதி அருட்சாதனங்களை பெற்றுக்கொண்ட அருட்சகோதரி ஏஞ்சலா டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி கிறிஸ்துவுக்குள் மரித்தார்.